இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை கட்டாயம் உங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. இந்த கதைக்கு முழுக்க முழுக்க நான் கேரண்டி. ரொம்பவே அட்டகாசமான இந்த கதையை யாருமே மிஸ் பண்ணாம கேளுங்க. நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். சரிங்க, கதையை பார்க்கலாமா? அந்த பாட்டியின் பெயர் புஷ்பவனம். ஆனா அவங்களுக்கு எந்த நேரத்துல அப்படி ஒரு பேர் வச்சாங்களோ, அவங்க தலையில கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல தலையில பூ வைக்கவே முடியாம போச்சு. ஏன்னா அவளை கட்டி கொடுத்ததோ ரெண்டாம் தாரமா தான். அதுக்கே அவங்க வீட்டுல ஒன்றும் இல்லை. தன்னோட மொத சம்சாரம் ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு நாற்பத்தஞ்சு வயசுல செத்து போனதுனால பிள்ளைகளை கவனிக்கவும் அவரது தேவைகளுக்குமாத்தான் இவளோட புருஷன் இவளை சீர்சனத்தி எதுவும் வேணான்னு சொல்லி கல்யாணம் பண்ணுனா. அதுலயும் கண்டிஷன் வேற, பிள்ளைகளை எதுவும் பெத்துக்க கூடாதுன்னு, பெத்தா சொத்து பிரச்சனை வரும்னு சொல்லி கல்யாணம் பண்ண உடனே கூட்டிட்டு போய் இவளுக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டான் இவளோட கணவன். அதுலயும் அவன் உஷாரா தனக்கு பண்ணிக்கல. ஏன்னா சுயநலம். சொத்துக்கள் எல்லாம் அவன் எழுதி வச்சபடி அவனோட பிள்ளைகளுக்கு போய் சேர இவளுக்கு ஒரு ஓட்டு வீடு மாத்திரம் கொடுத்தாங்க. அதுவும் உசுறு இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுக்கலாம், விற்கவோ கொள்ளவோ அனுமதி இல்லை. இவளுக்கு அப்புறம் அது அவரோட பிள்ளைக்கே போய் சேர்ந்துரும். இப்போ முட்டு சந்தில நிக்கிற நிலைமையில புஷ்பவனம் வந்துட்டா. தனி ஆளா நிக்கிறா. வருமானம் எதுவுமே இல்லை. தனக்கு தானே எல்லாம் செஞ்சுக்கணும். என்ன பண்றதுன்னு தெரியாம கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிடுச்சு அவளுக்கு. அப்போ அவளுக்குன்னு ஒரு வெறி, வாழ்ந்து காட்டணும்னு. ஏன்னா அவளை எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. பெத்தவனும் சரியில்லை, வாக்கப்பட்டு வந்த இடமும் சரியில்லை, யாரும் துணைக்கும் இல்லை. அப்பதான் புஷ்பவனம் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணுனா. அப்ப அந்த ஊர்ல அவளை கூலி வேலைக்கு கூப்பிட்டாங்க. களை எடுக்க நடவு நடன்னு கூப்பிட்டு போவாங்க. அவங்க கொடுக்குற கூலியில கூட்டிட்டு போறவங்களுக்கு கமிஷன் கொஞ்சம் கொடுத்துடணும். சின்ன வயசுல பார்த்த வேலை தான், அதனால தைரியமா போனா. அவங்களும் கூப்பிட்டு போனாங்க. காலையில ஏழு மணிக்கு கிளம்பி போனோம். வேலையை பொறுத்து தான் கூலி. சில இடங்கள்ல சாப்பாடும் கிடைக்கும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா வேலை பழகி போச்சு. அது அவளோட வாழ்க்கையை ஓட்ட போதுமானதா இருந்துச்சு. அதனால களை எடுக்க நடவு நடன்னு தினக்கூலியா போயிட்டு இருந்தா. ஆனா இதை பார்த்துட்டு அவளோட புருஷனோட பிள்ளைங்க கடுப்பாயிட்டாங்க. அதுக்கும் வச்சாங்க பாருங்க ஆப்பு. அவரோட பொஞ்சாதி கூலி வேலைக்கு போனா அவருக்கு தானே அவமானம். அதனால அவளை யாரும் அந்த வேலைக்கு கூப்பிடக்கூடாதுன்னு மிரட்டி வச்சிருந்தாங்க. அந்த பொழப்பும் அவளுக்கு போச்சு. ஊர் பெரிய மனுஷங்க அதிகாரம் படைச்சவங்க சொன்னா அதை மீறி எதுவும் செய்ய முடியாது இல்லையா? அவளை யாரும் தினக்கூலிக்கு இப்ப கூப்பிடுறதே இல்லை. பரமபதம் விளையாட்டுல பாம்பு கடிச்ச மாதிரி வாழ்க்கை திரும்ப புறப்பட்ட இடத்துல வந்து நின்னுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. செத்து போயிடலான்னு தோணுச்சு. கிணத்துல குதிச்சு சாக முடியாது. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்னு, நல்லா நீச்சல் தெரியும். ரெண்டாவது, கிணறு பல பேருக்கு பயன்படுது, அது வீணா போகக்கூடாது. அதனால அவ வேற வழி யோசிச்சா. அவங்க கொடுத்த வீட்டுல நாண்டுகிட்டு சாவலான்னு யோசனை பண்ணி உத்திரத்துல சேலைய தொங்க போட்டு கழுத்துல சுருக்கி மாட்டிக்கிட்டு சாமி கிட்ட வேண்டுனா, என்னைய நல்லபடியா கொண்டு போய் சேர்த்துரு, என்னால முடியல, நிம்மதியா வாழ விட மாட்டானுங்க, சாகவாவது எனக்கு அனுகூலம் செய் சாமின்னு வேண்டிக்கிட்டு தொங்குனா. ஆனா இவளோட நேரம் இத்து போன உத்திரக்கட்டை இவளோட பாரம் தாங்காம முறிஞ்சு விழுந்தது. அப்ப உட்காந்து யோசனை பண்ணுனா, இம்புட்டு முயற்சி பண்ணியும் சாமி நம்மள சாக விடல, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும், ஏதாவது செஞ்சு நம்மளை வாழ விடாம பண்ணுனவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணுன்ற வெறி அவளுக்குள்ள வந்துச்சு. அப்ப நமக்கு என்ன பலம்னு உக்காந்து யோசனை பண்ணுனா. சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு நல்லா பாட வரும். அதனால அவளை களை எடுக்கும் போதும் கதிர இருக்கும் போதும் கூப்பிட்டு போவாங்க. இவ பாடுனா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுல சினிமா பாட்டு, ஒப்பாரி, தாலாட்டு எல்லாம் வரும். இப்ப கூலி வேலைக்கு போக முடியாததுனால ஒப்பாரி பாடலாம்னு தோணுச்சு. அவ எழவு வீடுகள்ல ஒப்பாரி வைக்க போனா அங்க நல்லா காசு கொடுப்பாங்க. அதுல செத்தவங்களோட அருமை பெருமையெல்லாம் சொல்லி பாடுவா. ஆனா ஒரு ஊர்ல தினமுமா எழவு விடும். அதனால பக்கத்து ஊர்களுக்கும் போக ஆரம்பிச்சா. அடுத்த கட்டமா கோயில்கள்ல முளைப்பாரி உற்சவம் நடக்கும்போது அங்க போய் கும்மி பாட்டு பாட ஆரம்பிச்சா. அவ நடுவுல நின்னு பாடுவா. அப்போ பொண்ணுங்களெல்லாம் அவங்கள சுத்தி கும்மி அடிச்சு சேர்ந்து பாடுவாங்க. ராத்திரி ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து பதினோரு மணி வரைக்கும் ஊரே கூடி தாளம் கொட்டும். பங்குனி, ஆடி, சித்திரை மாசங்கள்ல அதுக்கு நல்ல கிராக்கி வந்துச்சு. அதுக்கு தடை போட அவங்களால முடியல. ஏன்னா ஊர்ல இருக்கிறவங்களே அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவளோட பாட்டு அக்கம் பக்கம் இருந்த ஊர்கள் எல்லாம் பிரபலமாச்சு. அப்ப பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிற பசங்க கொஞ்சம் பேரு இவ பாட்டை பத்தி கேள்விப்பட்டு இவகிட்ட வந்தாங்க. இவளை பாட சொல்லி இவ பாடுற பாட்டை ரெக்கார்ட் பண்ணி அதுல டாக்டர் பட்டத்துக்கு ஆராய்ச்சி பண்ணி பட்டம் எல்லாம் வாங்கினாங்க. அது புஸ்தகமா வெளிவந்துச்சு. கொஞ்ச நாள்ல அந்த வரிகளை பிரபல பாடகரை வச்சு கேசட் போட்டு வித்தாங்க. அப்போ இந்த புஷ்பவனம் கிட்ட ஜனங்கள்லாம் வந்து சொன்னாங்க, உன் பாட்டை வேற யாரோ ரேடியோ செட்ல பாடுற மாதிரி இருக்கு, வந்து கேட்டு பாருன்னு சொன்னாங்க. இவளும் போய் கேட்டா. ஆமா, என் பாட்டு தான் ரெக்கார்டு போடுறாங்க போல, அவங்க பாடுறதும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொன்னா. உன் பாட்டை அவங்க பாட உனக்கு காசு எதுவும் கொடுத்தாங்களா என்று ஊர் மக்கள் அனைவரும் கேட்டனர். அவங்க இவளுக்கு எந்த பணமும் கொடுக்கல. ஆனா அதை பத்தி இவ கவலைப்படவும் இல்லை. எனக்கு வர வேண்டியது தானா வரும். என்னை நாண்டுகிட்டு சாக முயற்சி பண்ணப்போ காப்பாத்தின சாமி வழிகாட்டும். அதுக்கப்புறமும் தொடர்ந்து பாட்டு பாட போனா. அப்ப சாவு வீட்டுக்கும் போனா, சாமிக்கு பாடவும் போனா. அதுல ஓரளவு வயிறு நிரம்புச்சு. அப்படி போகும்போதுதான் அவளுக்கும் நல்ல நேரம் பிறந்துச்சு. முளைப்பாரிக்கு கும்மி பாடிட்டு இருக்கிறப்போ திருவிழாக்கு பாட்டு கச்சேரி நடத்த வந்தவங்க இவ பாட்டை கேட்டு சொக்கி போய் அவளை கூப்பிட்டு சினிமா பாட்டு பாட தெரியுமான்னு கேட்டாங்க. இவளும் பாடுனா. அதனால அவங்க மேடையில பாடுறதுக்கு முதன் முதலா வாய்ப்பு கொடுத்தாங்க. அவ பாட்டு பாடுனதை கேட்டு ரசிகர்கள் அனைவரும் கிராமிய பாட்டு பாட சொன்னார்கள். அதுல அவ பாடின பாட்டுக்கு அதுவும் இசைக்கருவிகளோடு கேட்டவங்கள சொக்க வச்சிருச்சு. அதுல சந்தோஷமான அந்த குரூப்பு அவகிட்ட நிரந்தரமா பாட ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க.
நிறைய கச்சேரி, நல்ல வருமானம்னு வாழ்க்கை ரொம்பவே மாறி போச்சு. ஊரு ஊரா அவங்களோட பாட போனா. அப்போ திரும்பவும் வந்து இவளை தொந்தரவு பண்ணுனாங்க இவங்களோட புருஷன் வீட்டு ஆளுங்க. கண்டவங்களோட சுத்திரியே உனக்கு வெக்கமான ஏதாவது இருக்கா அப்படின்னு திட்டினாங்க. ஆனா அந்த குரூப் பசங்க சொன்னாங்க, இவங்க எங்க அம்மா மாதிரி, அம்மா பிள்ளை கூட போறதுல என்ன தப்பு இருக்கு, அவங்களுக்கு நல்ல குரல் வளம் இருக்கு, அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. உண்மையை சொல்ல போனா இவங்களாலதான் எங்க குரூப் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு, அவங்க தான் எங்க பலம்னு சொன்னாங்க. அதுக்கு மேல எதுவும் பேச முடியாம அவங்க போயிட்டாங்க. ஆனா அப்பையும் எழவு வீட்டுல வந்து கையோட கூட்டிட்டு போயிடுவாங்க. ஏமா அதுக்கு போற, உனக்கு வேண்டிய பணத்தை நாங்க தரோம், அதை விட்டுலாம்ல என்று கூறுவார்கள். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, அது ஒரு பெரிய சேவை, எப்படி உசுரோட இருக்கிறவங்கள பாடி சந்தோஷப்படுத்துறோமோ அதே மாதிரி செத்தவங்க ஆன்மாவையும் பாடி சந்தோஷப்படுத்தினா அவங்க நம்மள ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது ஒரு புண்ணிய காரியம். காசு பணம் வரும் போகும், ஆனா அந்த ஆசை எல்லாருக்கும் கிடைக்காது, எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ சொன்ன மாதிரியே அவளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு சேனலோட ஆடிஷன் நடந்துச்சு. அங்க அந்த குரூப்புக்காரங்க கூப்பிட்டு போய் பங்கெடுத்துக்க சொன்னாங்க. இவளும் அங்க போனா. அங்க சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க இவளை பார்த்து கிண்டல் பண்ணாங்க. வயசான காலத்துல சுடுகாட்டுக்கு போற வயசுல ஷூட்டிங் வந்திருக்குது கிளவி அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அப்ப அவளுக்கு அதே உறுதி வந்துச்சு, இங்க நாம ஜெயிச்சு காட்டணுன்ற வெறி. அது அவ வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. அவளோட குரல் வளத்தை பார்த்து டிவி போட்டிகள்ல சேர்த்துக்கிட்டாங்க. அப்ப கிராமிய பாடல்கள்ல இவளோட சொந்த பாட்டை பாட ஆரம்பிச்சா. அதை ஏற்கனவே பிரபல பாடகர் பாடினதுக்கும் இவ பாடினதுக்கும் எங்கேயோ இருந்துச்சு. இவளோட குரல் உச்சரிப்புல தான் அது மண் வாசத்தோட மனசை கிறங்க வைக்கிறதா இருந்துச்சு. எல்லாரையும் எழுந்து கைத்தட்ட வச்சிருச்சு. அதுக்கப்புறம் கச்சேரிகள்ல அந்த பாடல்களை பாட சொல்லி விரும்பி கேட்டாங்க. அது பல பேர் மனசை கிறங்கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இவளோட குரல்ல பாட வச்சு அந்த பாடல்கள் வெளிவந்து சக்க போடு போட்டுச்சு. அவ பாடல்கள்ல ஜீவன் இருந்துச்சு. அவ பேர் பட்டி தொட்டியெல்லாம் பரவுச்சு. அப்பயும் அவ சாவு வீட்டுக்கு கூப்பிட்டா தட்டாம போயிருவா. அதுக்கு அவ சொல்லுவா, அதுதான் பாக்கியம். ஒரு உசுறு போன பின்னாடி அந்த ஆத்மா அமைதி அடையணும்னா ஒப்பாரி பாடணும், அதுலதான் அது அமைதி அடையும்னு சொல்லுவா. ஒரு நாள் அவங்க ஊர்ல இருந்து ஒரு இழவுன்னு வந்து கார்ல கூட்டிட்டு போனாங்க. இன்னாருன்னு கேட்காமலே போனா. ஏன்னா எப்பயும் அதெல்லாம் அவ பாக்குறதே இல்லை. யார் கூப்பிட்டாலும் போயிடுவா. ஆனா அவங்க கூப்பிட்டு போன இடம் அவளோட புருஷன் வீடு. அங்க யார் செத்து போனாங்கன்னு கேட்டா அவள் புருஷனோட மூத்த மகன். அவன் தான் இவளுக்கு சொத்து பத்து கொடுக்காம விரட்டி விட்டது. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா இவ அவனுக்குன்னா வரமாட்டான்னு நினைச்சாங்க. ஆனா அவ அவனை பார்த்ததும் நெஞ்சு வெடிச்ச மாதிரி அழுதா. கண்ணீரும் கம்பளையுமா ஒப்பாரி வச்சா. அந்த ஒப்பாரியில அவ, நான் வயசுக்கு வந்து வந்து வாக்கப்படாம கிடந்தேனே கிடந்தேனே, மவராச வந்து எனக்கு தாலி பிச்சை போட்டானே போட்டானே, எனக்குன்னு பிள்ளைகள் இல்லைன்னு போனப்போ உன்னைத்தானடா பிள்ளையா நினைச்சிருந்தேன், எனக்கு கொல்லி வைக்க நீ இருக்கணும்னு நினைச்சிருந்தனே நினைச்சிருந்தனே, இப்போ உனக்கு ஒப்பாரி வைக்க வச்சிட்டியேடா நான் பெத்த மகனே ராசா அப்படின்னு ஒப்பாரி வச்சாங்க. அப்ப அந்த வீட்டுக்காரங்க இவகிட்ட செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டாங்க. அப்ப இவ சொன்னா, என் பிள்ளையே போயிட்டான், யாரு யார மன்னிக்கிறது? உண்மைய சொன்னா என்னோட இத்தனை வெற்றிக்கும் காரணம் அவன்தான். அவன் என்னை துரத்துனதுனாலதான் எனக்கு ஜெயிக்கணுன்ற வெறி வந்துச்சு. அவன் என்னை நல்லா வச்சிருந்தான்னா இந்த குரல் உலகத்துக்கு கேட்காமலேயே போயிருக்கும். எல்லாம் அவன் செயல்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஓங்கி குரல் எடுத்து ஒப்பாரி வச்சு அழுகும்போது சுத்தி இருந்தவங்க எல்லாருமே கண்ணீர் அடக்க முடியாம அழுதாங்க. அவளை யாராலும் தேத்த முடியல. அவ வச்ச ஒப்பாரி பதினெட்டு பட்டியிலையும் கேட்டவங்க எல்லாரையும் கண்ணீர் விட வச்சிருச்சு. புஷ்பவனம் பாட்டி தன்னோட வாழ்க்கையில தனிமை, வறுமை இதை மட்டுமே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இதையெல்லாம் தாங்கிக்கவே முடியாம கடவுள்கிட்டே போயிடலான்னு முடிவே பண்ணிட்டாங்க. அதுலயும் அவங்களுக்கு தோல்விதான். அந்த தோல்வியிலேருந்து அவங்க ஒரு பாடம் கத்துக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம இந்த உலகத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை என்னன்னு கண்டுபிடிச்சு நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நம்ம சாதிச்சு காமிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி அவங்க திறமையை கண்டுபிடிச்சு உண்மையாவே அவங்க சாதிச்சு காட்டிட்டாங்க. அவங்களுக்கு எப்பவுமே தொந்தரவு கொடுத்த அவங்க பையன் இறந்து போனதுக்கு அப்புறம் அவன் செஞ்ச துரோகத்தையெல்லாம் மறந்து தன்னை விட்டு தன் மகன் போயிட்டானேன்னு ஒப்பாரி வச்சு நெஞ்சு வெடிச்சு அழுகுறாங்க. நிச்சயமா அந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.